Vathalagundu சந்தையில் ஒரு மூட்டை எலுமிச்சம்பழம் 3500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வரத்து குறைந்ததால் அதன் விலை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சரவணகுமார். கூடுதல் தகவல்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலக்குண்டு பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மார்க்கெட்டாக இங்கு விளங்குகிறது. இங்கு இன்று மார்க்கெட்டில் அதாவது எலுமிச்சம்பழம் ஒரு மூடை விலை 3500 ரூபாய் விற்பனையானது. வரத்து குறைவால் விலை உயர்வு பல மடங்கு உயர்ந்துள்ளது. வத்தலக்குண்டு, கணவாய்ப்பட்டி, விராலிப்பட்டி, சித்தூர், ஐயம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சாகுபடி செய்யப்பட்டு எலுமிச்சை பழங்கள் அதை விற்பனைக்காக வத்தலக்குண்டு அதிகாலை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரப்படுகிறது. இன்று கொண்டு வரப்பட்ட எலுமிச்சை பழங்கள் வாங்குவதற்கு கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. ரூபாய் 15 முதல் 15 கிலோ கொண்ட ஒரு எலுமிச்சை பழம் மூடை ரூபாய் 3500 விற்பனையாகிறது. இதேபோல் சிறிய அளவிலான பழங்கள் கொண்ட மூடை ரூபாய் 1500 முதல் ரூபாய் 2000 வரை விற்பனையாகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு எலுமிச்சை பழம் ஒரு பழம் ரூபாய் 15 முதல் ரூபாய் 25 வரை விற்பனையாவதற்கு வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். நாள்தோறும் 50 மூடைகள் வந்த இடத்தில் தற்போது 5 எலுமிச்சை மூடைகள் மட்டுமே வந்திருப்பதாகவும் வரத்து தொடர்ந்து குறைந்து கொண்டே போவதால் இன்னும் சில வாரங்களில் எலுமிச்சை பழம் விலை உயர்ந்து காணப்படும் என கூறுகின்றனர். இந்த கடும் வெயிலில், சுட்டிருக்கும் வெயிலில் தாக்கம் அதிகமாக இருக்கும் வேளையில் குளிர்பானங்கள் தயாரிப்பதில் எலுமிச்சை பழங்கள் பங்கு அதிகமாக இருப்பதால் வத்தலக்குண்டு பகுதிகளில் எலுமிச்சை பழங்கள் கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என தெரிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.